செய்த பார்த்த யார் அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இதரையை கொல்லு இமயத்தை வெல்லு देते नाकता अंज बिल तोड़ू मैं आ हूँ

விடுதலை புலிகள் கட்சியாக எமது கட்சி இந்த முறக்கட்டா மண்ணிலே பிரம்மாண்டமான தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பெரும் நிகழ்ச்சிகளையும் ஊர்வலங்களையும் நடத்தி இருக்கிறது இந்த நிகழ்ச்சிகளை தலைமை தாங்கி நடத்திய தமிழ் மக்கள் விடுதலை கட்சியுடைய கட்சியினுடைய தொழிற்சங்க செயலாளர் தேவராஜ் அவர்களை எல்லா விடயங்களையும் ஒத்துழைப்பை வழங்கி தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி விரிச்சமாக வளர்ந்து வருவதற்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமை உறுப்பினர் அனைவருக்கும் அதுபோன்று தமிழ் மக்கள் உதவி கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் பிரதேச மட்ட தலைவர்கள் குலாமினர் கிராம மட்ட உறுப்பினர்கள் என்னை பெற்றெடுத்த தாய் உள்ளனங்களாக இங்கு அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள் சகோதரிகள் ஆதரவாளர்கள் நண்பர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று தொழிலாளர் தின கௌரவத்தை பெற வந்திருக்கின்ற கௌரவ பிரதிநிதிகள் ஊடக நண்பர்கள் பாதுகாப்பு பிரிவினர்கள் அனைவருக்கும் எனது மேதின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேதின கூட்டத்தை மிக சிறப்பாக செய்த தமிழ் மக்களிடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டும் என்றால் வரலாற்றை சொல்லாமல் நாங்கள் கடந்து செல்ல சிலவற்றை தொட்டு காட்டிவிட்டு அடுத்த குடியத்துக்கு செல்லாமல் நின்றுகிறேன் உண்மையிலேயே பதினெட்டாம் நூற்றாண்டு பகுதியிலே அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் ஏற்பட்ட மாற்றம் தொழில்நுட்ப ரீதியாக ஏற்பட்ட மாற்றம் பல நகரங்களை ஆங்காங்கே உருவாக்கியது அதே போல பல தொழிற்பட்டைகளையும் உருவாக்க தொடங்கியது இந்த தொழிற்பட்டை வளர்ச்சிகளும் தொழில்துறை வளர்ச்சியும் கிராமப்புறத்தில் இருந்த மக்களை நகர்ப்புறங்களுக்கு எழுத்துச் சென்றது நூற்றி ஆண்டுகளுக்கு முன்னர் ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஏன் முழு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் மிகப்பெரிய தொழில் புரட்சிகள் ஏற்பட்டுக் விலையிலே முதலாளிமார் தொழிலாளிகளை சுரண்டுகிற நிகழ்வும் தலைக்கு மேல் வெறியம் போட்டது கிட்டத்தட்ட

அனுபவிக்கிறார்கள் தொழிலன்மையை பெற்றுக் கொடுத்த இடதுசாரி அமைப்புகள் அப்படியே ஒட்டி மக்களும் சார்ந்த தொழிலே முன்னேற்றம் சார்ந்த உற்பத்தி சார்ந்த பல விடயங்களிலே மாற்றங்கள் நிகழ்ந்து பல அரசியல் இயக்கங்களும் எங்களுடைய தமிழ் மக்கள் கட்சியுடைய தொழிற்சங்க செயலாளர் அவர்கள் இடதுசாரி கொள்கையை உலகத்தில் அறிவுப்படுத்தினாலும் அவர்கள்தான் முதலாவது அவர் இடதுசாரி கொள்கை அங்கீகரிக்கப்பட்ட நாட்டை உருவாக்கினார் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சைனா இப்படி பல நாடுகள் இருந்தாலும் எங்களுடைய பகுதியிலும் இடதுசாரி கொள்கையிலே பல கட்சிகள் இருந்தது வீட்டிலே வடகிழக்கிலே அது மிக அரித ஆக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது ஆனாலும் தேசிய ரீதியாக ஏதோ ஒரு கட்சி ஒரு வன்முறைகளை கையில் எடுப்பது மூலமும் அல்லது மீட்பர்கள் போல கொண்டுதான் இருக்கிறார் அந்த அடிப்படையில் இந்த கட்சி வளர்ச்சியோடு அமைப்பாக தமிழ் மக்கள் விடுதலை கட்சியும் பரிணாமம் பெற்று மக்கள் நலன் சார்ந்த வேலைத்திட்டங்கள் அவர்களுடைய உரிமை வேலைத்திட்டங்கள் என்று பல நல்ல விடயங்களை முன்வைத்தும் தமிழ் மக்களுக்கு குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அனுமதி விளக்கப்படக்கூடாது முக்கியமாக தொடர்ந்தும் மேட்டுக்குடி சித்தாந்தத்திலே அல்லது நாங்கள் சொல்வோம் அவர்கள் சொல்வதை நாங்கள் தலையாலும் காலாலும் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற எங்களை எப்பொழுதும் அவர்கள் என்று எண்ணுகிறவர்களுடைய கலக்கணம் இங்கு செல்லுபடி ஆகாது என்பவற்றை வைத்து எங்களுக்கு தனியான மாகாணம் எங்களுக்கு அந்த கட்டமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் விடுதலை புள்ளை கட்சி இன்றும் முயற்சி பெற்றிருக்கிறது முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதலைப் பிள்ளை கட்சியுடைய எழுச்சிக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்கள் விடுதலை புள்ளை கட்சி உதயமாவதற்கு முன்னர் பெரும் தேசியவாதிகள் என்று தங்களை கொண்டவர்கள் அவர்கள் வந்து எப்பொழுதும் எமது மக்களை ஒரு தொண்டர்களாக அவர்கள் சொல்வதை அப்படியே நூறு வீதம் ஒழுகுவார்கள் என்ற நம்பிக்கை இருந்தார் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பேசினார் தன்னுடைய பள்ளிகளை பற்றி சொன்னார் அவர்கள் சொன்னதன் அடிப்படை என்னவென்றால் அவர்கள் ஆக்கி வைத்த அந்த எண்ணக்கரு தான் வீட்டிலே எழுபத்தி ஏழாம் ஆண்டு பட்டுக்கோட்டைக்கு பின்னர் போராக வெடித்தது அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள் எத்தனையோ எரிப்புகள் எத்தனையோ உயிரிழப்புகள் எத்தனையோ அழிவுகள் எவ்வளவோ இடம்பெயர்வு வெளிநாட்டுக்கெல்லாம் மக்கள் ஓடினார்கள் எனக்கு முன்னால் இருந்த தலைமுறை சிறைகளிலும் சிலைகளிலும் எரித்தும் எங்களுக்கு முன்னால் அப்படி அழிந்து போனது எனது என்னுடைய தலைமுறை போராட்டத்திலும் வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது இப்பொழுது இருக்கிற தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது ஆக துன்பத்தாலும் புயலத்தாலும் ஊரிப்பை கிடந்த மக்களையும் அதே போன்று யுத்த வடுக்களால் நிரம்பிய பூமியையும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் தான் காத்து நிற்கிறோம் அதிலும் இந்த பெருந்தேசியவாதிகள் என்று பேசிக்கொண்டு அல்லது அவர்கள் மாத்திரம்தான் மக்களால் சார்ந்த விடயங்களை செய்வார்கள் என்று தங்களுடைய நலனை மாத்திரம் முன்னிறுத்தி தாங்கள் மாத்திரம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று தீர்மானங்களை அறிவித்துவிட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கும் கொழும்புகளுக்கும் ஓடி செல்ல அவருடைய மக்களும் சித்தாண்டி மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் போராடி கொண்டும் அலும்பு நிலையிலே விளிம்பு நிலையிலே அப்படி அள்ளுண்டு போனார்கள் எழுபத்தி ஆண்டு ஆண்டுகள் தாண்டியும் இன்னமும் அதே தலைவருடைய பிள்ளைகள் வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதுதான் மேட்டுக்குடி சித்தாந்த பண்டு தமிழ் மக்கள் விடுதலை பிள்ளை கட்சி நாங்கள் தொடர்ந்து பங்கேற்கிறோம் அந்த பிள்ளைகள் யுத்தம் எல்லாம் முடிந்து என்று ஓய்வு நிலை வந்த பின்னர் இங்கு வந்து அரசு செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு தெரியும் பெருஞ்சாலிகள் போல இரண்டு பேர் நுழைந்திருக்கிறார்கள் வடக்கிலே ஒரு பெருஞ்சாலி கிழக்கிலே ஒரு பெருஞ்சாலி இவர்கள் பெரிய மீட்பர்கள் போல பேசுகிறார்கள் அதை பட்டினாசத்து விவரமாக சொல்ல வேண்டும் ஏனென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிய கட்சி இந்த தனித்துவத்தையும் மக்களும் சார்ந்த விடயங்களையும் பலமாக முன்னெடுத்தாலும் கூட தமிழரசி கட்சி என்பது தாய் கட்சி நான் வாக்களிக்காமல் விட்டாலும் எனக்கு அதை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும் என்னுடைய தாய் அல்லது என்னுடைய மூதாதர் வாக்களித்தடி இந்த கட்சி இன்று என்ன செய்து அரசிடமிருந்து விடுதலை பெற்று விடுதலை பெற்று தருவதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்டவர்கள் இன்று பெருஞ்சாலையராக வந்தவர்கள் தங்களுக்கு தலைவர் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அந்த அளித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றம் இவர்கள் எல்லாம் இந்த மண்ணின் விடுதலையை வலியுறுத்தி பெற்றுத் தருவாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது விடுதலை புலிகள் போன்ற கட்சிகள் இவர்களுடைய எண்ணப்பாட்டிலிருந்து இருந்து மாறுபட்டது இந்த தொழிலாளர் தினத்திலே முன்னேற்ற நாள் உங்களுக்கு சொல்லு ஒரு செய்தி என்னவென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொண்டர்களை தேடவில்லை தொழிலாளருடைய குழந்தைகளுடைய நலனை தேடுகிறது உங்களுடைய குழந்தைகளிலிருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்கு தலைவர்களை உருவாக்க வேண்டும் இங்க இருக்கிற விவசாயியுடைய குழந்தை ஒரு மீனவனுடைய குழந்தை ஒரு விளிம்பு நிலை தொழிலாளருடைய குழந்தை இந்த கிழக்கு மாகாணத்தை ஆளுகிற பணியை பொறுப்பேற்க வேண்டும் அதற்காகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புள்ளியை கட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறது அதற்காகத்தான் மேதின கூட்டத்தை பிரமாட்டமாக நடத்துகிறது அதற்காகத்தான் எனக்கு முன்னர் பேசிய அனைத்து செயலாளர்களையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி வருகிறோம் ஆக எதிர்காலம் என்பது மிக திட்டமிடப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான பல செயல்பாடுகளை செயல்பாடு ரீதியாக தமிழ் மக்கள் பிரதிநிதி கட்சி அடையாளப்படுத்தி செய்து வருகிறது எதிர்காலத்தில் அழிவில்லாமல் இழப்பில்லாமல் மீண்டும் வடபகுதியில் இருந்து தலைவர் ஏமாற்ற அவர்கள் செய்கிற மோசமான உரையிலே எங்கள மக்கள் மயங்கி அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தொழிலாளர்களை காப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்காகவும் அரசியல் பணியை தமிழ் மக்கள் வருகிறது அதிலே எங்கள்

செல்வதற்கு கொண்டு செல்வதற்கும் எவ்வளவு முக்கியம் ஒரு திருவள் வீதி என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆனாலும் இவர்கள் கொழும்பிலே இருந்து கொண்டு அவருடைய வாசலுக்கெல்லாம் அழகான புத்தரைகளை விட்டுவிட்டு அங்கு இருக்கிற சர்வதேச பாடசாலையிலே கற்பித்து இங்கு வந்து அவர்கள் கலைகளாக புரட்டி பேசுவார்கள் ஆக அன்பார்ந்த மக்களே அதில் குறிப்பாக வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்கிற அல்லது ஊடக வாயிலாக எங்களுடைய செய்திகளை அறிகிற தமிழ் தேசிய கூட்டமைப்பே அல்லது தமிழ்த்தி கட்சியின் நலன் விரும்புகளே ஆதரவாளர்களே நண்பர்களே அல்லது அவர்களுக்கு உணைபிரிந்து கொண்டிருக்கிற பண பலம் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தியுங்கள் பெருஞ்சாலைகள் நம்பிக்கை மக்களுக்கு வந்துவிட்டது இன்னமும் நாங்கள் அப்படியே இருந்து பதவி மோகத்துக்காகவும் அடைய முடியாத இலக்காகவும் கண்டிப்பாக உணவு அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக நீண்ட வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் கிழக்கு மாகாண மக்களின் அடையாளமாக மாறி வருகிறதே எங்களுடைய விருச்சம் மிக பிரபான

காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அமைப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அந்த அடிப்படையிலும் வரலாற்றில் வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகளிலே கட்டியெழுப்பப்பட்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இயக்கமானது ஒரு பலமான கட்டமைப்பாக மிக பெரும் பிரிச்சமாக கிழக்கை ஆளக்கூடிய கிழக்கினுடைய அரசியல் தலைவரியை நுழையக்கூடிய நிறுவனமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளியும் உடையது என்பதை இந்த மேல்நிலை கூட்டத்தில் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் என்னை பற்றி பல சொன்னார்கள் என்னை பற்றி பல விமர்சனங்களை செய்தார்கள் எத்தனையோ காட்டிக் கொடுப்போம் இடம்பெற்றது எத்தனையோ கசப்பான பேச்சுக்கள் என்னை கரவறுக்க

பிஜேபி கட்சியினுடைய திட்டமாக மாறி இருக்கிறது ஆக கிழக்கு மாகாணத்தின் எந்த விதமான தீர்மானங்கள் வந்தாலும் எப்படியான அரசியல் சூழல் வந்தாலும் ஒரு பேசுகின்ற பேரம் பேசுகிற சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை யாரும் தவித்து விட்டு கடந்து செல்ல முடியாது ஆகதான் நாங்கள் ஒன்றுபட்ட சக்தியாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரும் விருச்சமாக வளர்வதற்கு கரங்களையும் ஆலோசனைகளையும் உங்களுடைய குழந்தைகளையும் சமூக விடுதலை பிள்ளை கட்சியிலே இணைக்க சொல்லி அறைகூவல் விடுக்கிறேன் ஆக ஒரு பிரம்மாண்ட இயக்கமாக கடந்த காலங்களிலே நடந்து வந்த தவறுகளை திருத்தி கொண்டு பணியாற்றுகிற பொழுது ஆங்காங்கே பிரச்சனைகள் எழுத்தாங்கியம் பிரச்சனை என்பதே இன்று சித்தாண்டியிலே எங்களுடைய விவசாயிகள் அல்லது கால்நடை வளர்ப்பாளர்கள் ஒரு உண்ணாவிரதத்தில் இருந்தார்கள் அந்த மக்களுக்கு நான் சொல்ல ஒரு விஷயம் என்னவென்றால் மனச்சாட்சியோடு கேட்டு பாருங்கள் நான் சொன்னேன் நீங்கள் உண்ணாவிரதம் இருங்கள் உங்களுடைய அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளை நானும் உங்களுக்கு உதவுவேன் என்று அதை ஒன்று உதவி செய்திருக்கிறேன் இப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் கடந்த சில வாரங்களுக்கு முன்னரும் மகாபலி ராஜாங்க அமைச்சர் இங்கு வந்த நான் தான் சொன்னேன் உங்களை பற்றி சற்று பிரச்சனையான விடயங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது நீங்கள் செல்லாமல் உங்களுடைய அதிகாரிகளோட அனுப்பி மக்களிடம் பேசுங்கள் மூவாயிரம் ஏக்கர் நிலங்கள் மகாபலி பிரதேசத்திலே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டு குளங்கள் கட்டித் தருவதாக உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறது அந்த இல்லப்புறத்தில் இருக்கிற மக்களை குளதுறை அம்பாறை மாவட்டத்தோடு குடியமர்த்தி எங்களுடைய மட்டக்கிழப்புக்குள்ளே அவர்கள் வர முடியாமல் செய்வதற்கான பேரு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு அம்பரை மாவட்ட அவித்து அரசியல் நிதியாகவும் ஒத்துழைப்பு வழங்குவதாக பாராளுமன்றத்தில் உத்தரவாந்திருக்கிறார்கள் ஆகையால் ஒரு பொறுப்பு மிக்க அரசியல் இயக்கமாக எங்களுடைய எதிர்கால தொழிலிலும் எதிர்கால தொழிலாளர்களுடைய நலனிலும் நாங்கள் மிக கவனமாக எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுப்போம் அல்லது இந்த பிரச்சனை முடியவே கூடாது எல்லை பிரச்சனை இருக்க வேண்டும் நாங்கள் அதற்காக குரல் எடுக்க வேண்டும் என்று சில அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அல்லது எங்களுடைய தலைவர்களே மிளகாயிரத்தி பழகிய சில தலைவர்களும் இதை ஒரு சந்தர்ப்பமாக பிடித்துக் கொள்வதற்கு இடமளிக்க கூடாது மக்களும் இடமளிக்க கூடாது நாங்களும் இடமளிக்க மாட்டோம் ஆகையால் தமிழ் மக்கள் விடுதலை புலிக கட்சியானது இந்த கிழக்கு மாகாண மக்களின் தலைவிதியை சரியான பாதையில் எடுத்து செல்லும் இந்த படகு சின்னமும் படகும் உங்களை நிச்சயமாக சரியான இடத்திலே கொண்டு நீங்கள் தொடர்ந்தும் எங்களோடு கரங்கோட்டு செயல்படுங்கள் என அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இட்டு தமிழ் மக்கள் விடுதலை பிள்ளை மேதின கூட்டத்திலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பையும் என்னுடைய பேச்சை கேட்டு அனைவருக்கும் நன்றி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்